கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பணியிலிருந்த அரசு மருத்துவர் பாலாஜியை நோயாளியின் மகன் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெருங்களத்தூரைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவருடைய தாயார் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்துள்ளார். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் அவருக்கு 6 முறை கீமோதெரபி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டதைத் தொடர்ந்து தாயாரை வீட்டுக்கு அழைத்துச் சென்றுள்ளதாக தெரிகிறது. 2 நாள்களுக்கு முன்பு தாயாரின் உடல்நிலை மீண்டும் குன்றியதைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு கீமோதெரபி சிகிச்சை அளிக்கப்பட்டதால் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என சொல்லப்பட்டதாக தெரிகிறது. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இதைத் தொடர்ந்து விக்னேஷ் வெளிநோயாளிக்கான சீட்டை பெற்று வந்து அரசு மருத்துவர் பாலாஜியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இறுதியில் மருத்துவரை 7 இடங்களில் கத்தியால் குத்தியுள்ளார். விக்னேஷை அருகிலிருந்தவர்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளார்கள். அரசு மருத்துவர் பாலாஜிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவரது உடல்நிலை தற்போது சீராக உள்ளதாக அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து அரசு மருத்துவர்கள் சங்கம் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளார்கள்.